சொல்லுவாங்க பேரு பாலை.
பாலை பாலை
இந்த பாலையில தான் பலன் இருக்குது விவசாயிக்கு. இந்த பலன் என்னன்னு பாத்தீங்கன்னா டாக்டர் சாயில் அப்ளிகேஷன் கொடுத்து எவ்வளவு நாள் ஆச்சுங்க சார் மணி சார்?
ஐம்பது நாள்.
ஐம்பது நாள் ஆச்சு. என்ன கம்ப்ளைண்ட்னால டாக்டர் சாயில் கொடுக்கணும்னு சொல்லி நீங்க சொன்னீங்க?
இந்த பிஞ்சு விழுகிறது, உரம்பை கொட்டுறதுனால அதுதான் வேர் வளர்ச்சி கொஞ்சம் சின்ன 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 வேர் கம்மியாக இருந்தது.
குரம்பை கொட்டுது. ஓகே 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 சார்.
அப்புறம் மச்சம் வந்து கலப்ப மலர் க மா கலரு பச்சையாயிடுது.
கலர் பச்சை முதல்ல எப்படி இருந்துச்சு மரம்?
லைட் மஞ்சள் கலர் இருந்தது,
மஞ்சள் கலர் இருந்தது. இப்ப இலையில வந்து குளோரோஃபில் அப்படிங்கிற வந்து பச்சையம் வந்து அதிகமாயிருச்சு. இந்த பச்சையம் அதிகமா இருக்கு என்ன காரணம் தெரியுங்களா?
அதிகமாகிடுச்சு.
அதாவது வேர் நம்ம அன்னைக்கு பறிச்சு பார்த்தா எப்படி இருந்துச்சுங்க?
ஆமாம் ஆமாம், கலர் கருப்பு கலர் இருந்தது.
வேர் வந்து கருப்பு கலர்ல இருந்துச்சு. இப்ப வேர் வந்து ஒயிட் கலர்ல இருக்கு.
ஆமாம் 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 ஆமாம்,
நீங்க அன்னைக்கு பறிச்சு பார்த்தீங்கன்னு சொல்லி சொன்னீங்க, ஒயிட் கலர்ல இருக்குது. அந்த வேர் வெள்ளை வேர்கள் இருக்கும்போது நாம கொடுக்கக்கூடிய உரங்கள் வந்து இந்த செடியினுடைய வேரில் இருந்து இந்த இலையினுடைய நுனிப்பகுதி வரைக்கும் எடுத்துக்குது.
தானே எடுத்துக்குது எடுத்துக்குது.
செடி எடுத்துக்கு இவ்வளவு நாள் எடுக்கல, நீங்க கொடுத்துட்டு இருந்தீங்க உரம், அது செடிக்கு போய் சேரல.
ஆமாம் ஆமாம்,
அப்ப இப்ப அந்த மஞ்சள் கலரா இருந்த இலை வந்து இன்னைக்கு நல்ல பச்சை.
க்ரீன் பச்சையாயிடுது, நல்லா பச்சை பச்சையாயிடுது.
அதாவது இந்த பச்சையம்ங்கிறது வந்து விவசாயிக்கு மிக முக்கியமான ஒரு இது. இந்த பச்சையம் பச்சையத்தின் மூலியமாக தான் வந்து ஒரு செடி வந்து நமக்கு ஒளிச்சேர்க்கையை செஞ்சுக்கிட்டு இருக்குது. அதாவது ஒளிச்சேர்க்கை நடக்கும் போதுதான் ஒளிச்சேர்க்கை நடக்கும் போதே பாத்தீங்கன்னா நம்மளுக்கு வந்து செடியில வந்து சுக்ரோஸ் அப்படிங்கிற வந்து உணவு வந்து செடிக்கு உற்பத்தி ஆகும். அந்த சுக்ரோஸ் வந்து உணவு உற்பத்தி ஆகும் போது செடிக்கு வந்து முழுமையான ஒரு உணவு வந்து செடிக்கு முழுமையா முழுமையா கிடைக்கும். அப்படி கிடைக்கும் போது பாத்தீங்கன்னா இப்ப இந்த பாலை பார்க்கலாம். இந்த பாலை வந்து பாத்தீங்கன்னா ஐம்பத்தி நாலு ஐம்பத்தி நாலு இன்ச்சு இருக்குது. இதுக்கு முன்னாடி வந்த பாலைக்கும் இந்த பாலைக்கும் அதிகப்படியான நீளம் வந்து இந்த காட்டியிருக்குது. ஆமாங்களா சார்?
கண்டிப்பாக. ம் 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 ஆமாம்,
பாலையோட ஹைட் நீங்க பாக்குறீங்களா? இதாவது வந்து ஒரு செடிக்கு வந்து சரியான உணவு வந்து மண்ணு பூமி தாய் உடம்புல இருந்து இந்த செடிக்கு செல்லும் போது இந்த செடி மஞ்சள் கலர்ல இருந்த செடி பச்சை கலர் ஆயிருச்சு. இந்த பாலையோட ஹைட் வந்து அதாவது முழுமையான சத்து வந்து இந்த பாலைக்கு வந்து வந்ததுனால இந்த பாலை முழு ஸ்ட்ரென்த்தை காட்டியிருக்குது.
பன்னெண்டு இன்ச்சு அதிகமாக வந்துருக்குங்க. இந்த பாலை இது கணக்கு போட்டீங்கன்னா பன்னெண்டு இன்ச்சு அதிகமாக
பன்னெண்டு இன்ச்சு அதிகமா வரும். பார்க்கலாம் சார். இந்த முன்னாடி பாலை பாருங்க எவ்வளவு ஹைட் வருது.
வரும். ம் பாருங்க, நாற்பது, அதில் ஐம்பத்தி ரெண்டுங்களா?
நாற்பது இன்ச்சு சார். நாற்பது பன்னெண்டு இன்ச்சு வச்சு வந்திருக்கு. ஐம்பத்தி நாலு பதினாலு இன்ச்சு வச்சு வந்திருக்கு, அதிகமா வந்திருக்கு.
அதான் பன்னெண்டு ஐம்பத்தி நாலு, பதினாலு இன்ச்சு அதிகம் வந்திருக்கு பாலை.
அப்போ உணவு எடுக்காத ஒரு செடி இப்ப உணவு எடுத்துருச்சு. இந்த உணவு எடுக்கும் போது பன்னெண்டு இன்ச்சு எச்சா வந்திருக்குது, பதினாலு இன்ச்சு எச்சா வந்திருக்குது.
ம் ஆமாம், பதினாலு பதினாலு இன்ச்சு அதிகம் வந்திருக்கு.
அதனால விவசாயிகள் அனைவரும் வந்து நம்ம டாக்டர் சாயில் யூஸ் பண்ணும்போது உயிரியல் தன்மை, பௌதிக தன்மை மற்றும் ரசாயன தன்மை வந்து மண்ணில சமநிலையில் இருக்கும் போது நமக்கு வந்து விவசாயிக்கு வந்து மஞ்சள் கலரா இருந்த மட்டை வந்து பச்சை கலரா மாறிடுச்சு. அந்த பச்சை கலர்னால ஒளிச்சேர்க்கை அதிகமாக நடந்து அந்த ஒளிச்சேர்க்கை மூலம் செடிக்கு வந்து நல்ல உணவு கிடைச்சிருச்சு. இந்த உணவுனால வந்து விவசாயிக்கு இந்த பாலையோட ஹைட் வந்து பதினாலு இன்ச்சு பெருசாயிருச்சு. இந்த பாலையில வரக்கூடிய காய்கள் வந்து அதிகப்படியா எனக்கு முதல்ல குறும்ப கொட்டிட்டு இருந்துன்னு சொன்னீங்க, இப்ப கொட்டுதுங்களா?
கம்மி, மேக்ஸிமம் கம்மியாயிடுச்சு.
கம்மியாயிருச்சு. இப்ப கொடுத்து வந்து ஒரு ஐம்பது நாள்ல தென்னை மரத்துல ரிசல்ட், தென்னை மரத்து மேல நின்றுட்டு பேசிட்டு இருக்கிறோம் இந்த ரிசல்ட்டை. ஏன்னா எல்லா விவசாயிகளுக்கும் வந்து இந்த ரிசல்ட் போய் சேரணும் அப்படின்னு சொல்லி போயிட்டு இருக்கிறோம். அனைத்து விவசாயிகளுக்கும் வணக்கம். நாம வந்து இன்னைக்கு ஈரோடு மாவட்டம் சத்தியமங்கலம் வட்டம் சிக்கரசம்பாளையம் கிராமத்துல திரு மணி சார்.